ஏழுக்கு கீழே இருவேன், மாடியில் இருந்து இறங்கி கீழே போயிருவீங்களா? Okay okay bro, super super Madhav bro. ம் பண்ணுவேன்க்கா. Okay okay bro, super. So ஈர நேரம் ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிருச்சு. சி, சும்மாவே குளிருது, இதில் வேற ட்ரெஸ்ஸில் தண்ணி கொட்டிடுச்சு மாதவ ப்ரோ. சும்மாவே என்னால் குளிர் தாங்க முடியாது. பாருங்க எவ்வளோ பனியாக இருக்குதுன்னு பாருங்க. அப்பா சாமி, வெளியில அங்கே பனி எப்படி இருக்கு மாதவ ப்ரோ? மூணு லைக்கை காட்டுது, ஆளை காணும். இங்கேயும் அப்படித்தான்க்கா இருக்குது. அதான் மாதவ ப்ரோ, நான் அதனால ஜன்னலே திறக்க மாட்டேன். சரி இப்போ வெறுமனே இருக்கேன்னு தான் ஜன்னலை திறந்து வச்சிருக்கேன். இல்லைன்னா நான் என்னைக்கு ஜன்னலை திறந்து வச்சிருக்கிறேன்? சுத்தம் ஜன்னலை திறக்கவே மாட்டேன், பனியர் அதிகமாக இருக்குன்ட்டு. இங்கேயும் அப்படிதான் இருக்குதுன்னு. சரி, குளிர் தாங்க முடியலையே. சக்தி வேல் ப்ரோ ஹாய், வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹலோமா மகளே, நலமா? இனிய காலை வணக்கம்மா மகளே. இந்த இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள் மகளே. ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி சக்திவேல் ப்ரோ. உங்களுக்கும் காலை வணக்கம். நாலாவது லைக் போட்டு விட்டேன். ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ, சந்தோஷம். ஒரு நாள் இருமல் இல்லாம இருக்குது, ஒரு நாள் ரொம்ப பனி வந்து. அதே தான் மாதவ ப்ரோ எனக்கும் இருந்துக்கிட்டே இருந்த மாதிரி இருக்கு சளி. ஏதோ உடம்புல ச இருந்துக்கிட்டே இருக்கும் போலயே தெரியுது. சே. வணக்கம் சக்தி ப்ரோ, ஹாப்பி மார்னிங் அப்படிங்கிறாங்க. லைட்டாக இருமலே சளி வந்துடுது. என்னமோ நான் நிறைய இருமல் சி சளி இருக்கிற மாதிரி இருக்கு. கருமச்சை, இந்த பனினால அப்படி இருக்கு போல ப்ரோ.
எல்லாருக்கும் அப்படித்தான்க்கா இருக்குது பணியில். அதான மாதவ் ப்ரோ? மாதவ் ப்ரோ, இத்தனை நாட்கள் இன்றுதான் மகளே நான் போட்ட பதிலை நீங்கள் படித்தது. ஏன் ப்ரோ அப்படி சொல்றீங்க? எத்தனை நாள் நான் உங்க பதிலை படிச்சிருக்கேன் சக்தி ப்ரோ. ஏழு மாசமா வலி அடிக்கல அக்கா. ஆமா ஆமா ஆமா, ஒன்றரை மாசமா வலி எடுக்கலை அக்கா. என்ன வலி மாதவ் ப்ரோ? இனிய காலை வணக்கம் மாதவ் பிரகாஷ் அப்படிங்கிறாங்க. மாதவ் ப்ரோ ஒரு நிமிஷம் இருங்க, நான் கட் பண்ணிட்டு போடட்டா? Madhav bro, Sakthivel bro. ஓகேக்கா, ம் வரேன்.